ஹாய் பாப்பா, என்ன பண்ணிட்டு இருக்க?
பெயிண்ட் பண்ணிட்டு இருக்கேன்.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? என்னைய பாருங்க, என்ன பண்ணிட்டு?
வேலூர்ல எங்க மாமா வந்து திங்க் மேலூர்ல எங்க மாமா வந்து திங்க் வச்சிருக்காங்க.
ஆ,
அதுல எங்க மாமா செய்யற இதுல தான் நான் கத்துக்கிறேன்.
என்ன உங்க மாமா என்ன வச்சிருக்காங்க?
திங்க் ஓஎஸ்.
திங்க் ஓஎஸ்ஆ? அவங்க எப்படி பண்ணுவாங்க? திங்க் ஓஎஸ் எப்படி சொல்லுவாங்க? எங்க செஞ்சு காமிங்க.
Think OS.
நல்லா செஞ்சு காட்டுங்க கரெக்டா.
Think
அது என்ன இங்கே வைக்கணும்?
Think OS.
ah, very good, thank you. Left handle தான் சொல்லணும் ஆனால். ஓகே, இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
Think OS.
Very good. இது என்ன படம் வரைஞ்சிருக்கீங்க இப்போ?
பேய்.
பேயா? பேக்ரவுண்ட் பிளாக்காக இருக்கு. பேய்க்கு அப்படிதான் இருக்குமா?
பேய்.
ரொம்ப அழகாக வரைஞ்சிருக்கீங்களே. உங்கள் மாமா அப்பனா பாராட்டி தான் ஆகணும் போல இருக்கே. ம், புக்கெல்லாம் வருவ போலயே. பரவாயில்ல பரவாயில்ல.
இந்த டிராயிங் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
ஓகே ஓகே, ரொம்ப சூப்பர். ம், பாய் பாய். என்னைய பாருங்க. பாய் பாய்.